حي على الفلاح.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தந்திருக்கிறான். யாருக்கு அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களால் தான் இந்த ரமதானுடைய மாதத்தை அடைய முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானுடைய முழு நோன்புகளையும் நோற்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. இந்த ரமதானுடைய மாதத்தில் சுகத்தோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும் நிலையில் முழுமையான நோன்புகளையும் நோற்று அனைத்து வணக்க வழிபாடுகளையும் செய்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு அருள் செய்வானாக. மகிழ்ச்சியான முறையில் இந்த ரமதானுடைய நோன்புகளை கழியுங்கள். அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்குரிய எல்லா வழிகளையும் தேடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை வணங்குவதற்கும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கும் அவனை நினைவு கூர்வதற்கும் இந்த ரமதானுடைய முழு நாட்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு உதவி செய்வானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாதம் வந்தால் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து கூறுவார்கள், அதாக்கும் ரமதான், உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது. ஷஹ்ருன் முபாரக், அது பரக்கத் பொருந்திய மாதமாகும். ஃபரதல்லாஹு அலைக்கும் சியாமஹ், அல்லாஹ் இந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுல் ஜன்னah, சொர்க்கத்துடைய கதவுகள் இந்த மாதத்தில் திறக்கப்படுகிறது. வதுக்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்துடைய கதவுகள் இந்த மாதத்தில் அடைக்கப்படுகிறது. வதுகல்லு ஃபீஹி மரதத்து ஷயாத்தீன், ஷைத்தானை அல்லாஹ் இந்த மாதத்தில் விலங்கிடுகிறான். லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், அல்லாஹ்விடத்திலே இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது. அந்த இரவு கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானை வரவேற்கும் முகமாக சொல்லுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.